Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொன்ன மாதிரியே ஒரு அருமையான வின்னிங்கு. ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க, வேறு எந்த நம்பர் இல்லை. அதே மாதிரி நம்ம டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, எனக்கு ரெண்டு பக்கமுமே எனக்கு அதை தான் கிடச்சிதுங்க. பாருங்கள், ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அப்போ சி போர்டு என்ன கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம என்ன கணக்கு வந்துச்சு, நமக்கு ரெண்டுமே ரெண்டு பக்கமே ஒன்பதாம் நம்பர் தான் நம்ம கணக்கு வந்துச்சு. அதைத்தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தான் வருதுங்க. ஆனால் நம்ம எப்போயுமே வந்து டபுள்ஸ் கொடுக்க மாட்டோம். அந்த டபுள்ஸ் கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே நாலாம் நம்பரை மாற்றிடுவோம். எட்டுக்கு நாலுன்னு கணக்கு வருது, அது மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். டபுள்ஸ் வந்தால் ரெண்டு ஒன்பதாம் நம்பர் வரும், நம்ம நேற்றே சொல்லிட்டோம். கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடிக்காங்க. ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர், சி போர்டு நாலாம் நம்பர். இப்போ நம்ம நாலு நம்பர் கொடுக்குறப்ப நாலு நம்பர் நம்ம என்ன சொன்னோம், அதோடைய பவர் இதுதான். சரிங்களா? அப்போ நம்மளுடைய கணக்கு சரியாக இருந்திருக்கு, செம்மையாக வின்னிங். அதில் ப்ளஸ் வந்து நம்ம என்ன மூணாம் நம்பர் ரொம்ப எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சா அது மூணாம் நம்பர் வந்துருச்சு. நமக்கு அடித்த நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு முப்பத்தி ஒன்பதுன்னு அடிச்சிருந்தாங்க. இதை தான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதில் நம்ம என்ன சொன்னோம், ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரும், நம்ம டபுள்ஸ் கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக வந்து நமக்கு என்ன வரும், ஒன்பதாம் நம்பருக்கு பதிலாக நாலாம் நம்பர் அந்த இடத்துல எடுத்துக்கலாம்னு நினச்சோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு. ஏ போர்டு குறிப்பாக சொன்ன மாதிரி ஒன்பதாம் நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஒன்பதுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தோம். அதே மாதிரி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே சேம் டைம் இன்னைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி இல்லையா, அக்ஷயா கம்பெனி நமக்கு என்ன எடுத்திருந்தாங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும், பெண்டிங் நம்பர் பேஸாக தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் பேஸாக ஆடும்போது நமக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோமோ, பதினஞ்சு நாளாக இருந்த ஏ போர்டு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சு நாளாக இருந்த சி போர்டு எடுத்திருந்தாங்க. சரிங்களா? இது ரெண்டுக்கும் மேலே கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக இருந்த மூணாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அப்போ நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒன்பது பதினஞ்சு நாளாக இருந்த ஒன்பதாம் நம்பரும் இருபத்தஞ்சு நாளாக இருந்த ஒன்பதாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி பதினாலு நாளாக இருந்த மூணாம் நம்பர் எடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி அக்ஷயா கம்பெனி எடுத்தது எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். அதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம், பெண்டிங் நம்பர் தான் இது முக்கியமாக ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். ஏன்னா மற்ற கம்பெனியாவது நம்ம சொதப்பிடுவாங்க. நம்ம நம்ம இது அப்படி கிடையாது. நம்ம பெண்டிங் நம்பர் என்ன இருக்கோ அதை கால்குலேட் பேஸ் பண்ணி ஆடினாலே கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிக்கணும், மாற்றி ஆடல. ஏ போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் அழகாக பாஸு. அதே மாதிரி சி போர்டில் நம்ம என்ன சொன்னால் ஒன்பதாக வரணும், அந்த இடத்துல நான் ஒன்பது வரணும், இல்லை நாலு வரணும். அந்த கணக்கு நம்ம நம்ம வந்து டபுள்ஸ் கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து என்ன கொடுத்தோம், நாலு நம்பர் அந்த இடத்துல கொடுத்தோம். அப்போ நம்ம கொடுத்த கணக்கு சரி தான். அப்போ இங்கேயும் நமக்கு நான் ஒன்பது நம்பர் இருக்குது, இங்கேயும் ஒன்பது நம்பர் இருந்திருக்கு. அது போக ப்ளஸ் நம்ம இங்கே எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு கொடுத்தோம்னா மூணாம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? செம்மையாக வின்னிங் தான். நம்ம இருந்தாலும் நம்ம ஆல் போர்டு போடலை. ஆல் போர்டு போட்டிருந்தா இன்னும் தெளிவாக சொல்லியிருப்போம். ஆல் போர்டு வந்து நம்ம நேற்று போடலை. நேற்று வந்து ஆல் போர்டு நம்ம கொடுக்கல. சரிங்களா? நேற்று வந்து ஆல் போர்டு நம்ம கொடுக்கல. எம்டியாக இருக்குது பாருங்கள் பேப்பர், இது மட்டும் தான் கொடுத்தோம், கொடுக்கல. ஆல் போர்டு கொடுக்கல. ஆல் போர்டு கொடுத்துருந்தோம்னா நான் கண்டிப்பாக இன்னும் கூட தெளிவாக சொல்லியிருந்திருப்பேன். ஆல் போர்டு கொடுக்குற டைம் இல்லை. சரிங்களா? வெளியில் போயாச்சு, அதனால் கொடுக்கல. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியுடைய ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? இந்த ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள் நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் வரும், நாளைக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்க, நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி எழுபத்தி ஒன்று.
பேசிக்காகவே தெரியும் உங்களுக்கு வின் வின் கம்பெனி என்ன மாதிரி ஆடுவாங்கன்னு. அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் draw number, old result, pending number இதிலெல்லாம் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு நம்பர் எடுத்து ஒரு நம்பர் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதுதான் அடிக்க போகிறாங்க. அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்போயுமே. எப்போயுமே வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபேவரட்டான கம்பெனி எப்போயுமே அப்படி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது குழுக்கள் அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கும். உங்களுக்கு நம்மளுடைய கணக்கு உங்களுக்கு ஒத்து வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மட்டுமே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு நம்ம நேற்று சொன்ன டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குன்னு நம்ம நேற்றே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டோம். டபுள்ஸ் தான் வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம சொல்கிற நம்பர் வருது, வராமலாம் இல்லை. நம்ம நேற்றே சொன்ன மாதிரி டபுள்ஸ் தான் வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். அதே சேம் நம்பர் தான் ஆடிக்காங்க தவிர வேறு எதுவும் ஆடலை. அப்போ நம்ம கொடுக்குற நம்பரும் நம்ம எடுக்கிற கால்குலேஷன் மெத்தடும் கரெக்டு. டபுள்ஸ் வருதுன்னா வருது, வரலைன்னா வரல. அதான் நான் அதான் இப்போ நேற்று என்ன சொன்னோம், டபுள்ஸ் தான் வருங்க அப்படின்னு நம்ம சொன்னோமா இல்லையா? அதுதான் வந்துச்சு. மாறி வந்துச்சா? இல்லை தானே. அப்போ நம்ம எடுக்கிற கணக்கு கணக்கு வழக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தான் வரும், சி போர்டு வந்து நாலாம் நம்பர் தான் வரும் நம்ம சொல்லியிருந்தோம். அது காரணம் என்னென்னா நம்ம எப்போ டபுள்ஸ் கொடுக்கும்போது டபுள்ஸ் வந்தாக்கா தனியாக டபுள்ஸ் வருதுன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அவ்வளோதான். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. சரிங்க. அதே மாதிரி போன வாரம் என்ன நம்பருங்க ஆடிருந்தாங்க அப்படின்னு கேட்டால் இரநூத்தி நாற்பத்தி நாலு. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர். போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு வின் வின் கம்பெனி ஆடிருந்தாங்க கடைசி ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? குறைஞ்சபட்சமாக இல்லை அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு நாலாம் நம்பர். என்னங்க திடீர்னு நாலாம் நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்னு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் எனக்கு கொடுக்குறோம். நானூற்றி முப்பத்தெட்டு நான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு நாலாம் நம்பர் ஏ போர்டு வச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம எடுத்தால் க ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு எடுப்போம், இல்லைன்னா எடுக்கவே மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது. மேபி தெரியல, நம்ம திரும்ப ஒன்பதாம் நம்பர் வச்சாலும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிற நம்பரு வரும். ஏன்னா இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இங்கே ஒரு ஒன்பது நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுன்னு ஒரு ரெண்டு டைம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு எதாவது இருந்தால் எடுத்துக்கணும். சரிங்களா? அதான் ஓப்பனாக சொல்கிறேன். உங்களுக்குலாம் இல்லைங்க திரும்ப எனக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் திரும்ப ஏ போர்டில் காட்டுதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு நாலு நம்பர் தான் காட்டுது. நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பராக கூட மாறி வரலாம். அதில் மாற்றமே கிடையாது. அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது, மறுக்க முடியாது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. நானூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த நம்பர் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அதே நம்பர் நானூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அறுநூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி முப்பத்தி எட்டு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் பேசிக்காக வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட. பெண்டிங் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரு. கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு நம்பிக்கையோடு கொடுக்குறோம். ஏன்னா நாலாம் நம்பரை விட நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது நாளோட முப்பது நாள் ஆச்சு. ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுது. ஒரு மாதமாக வந்து ஏ போர்டில் ஆறாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. அதுக்கு பெண்டிங் நம்பர்லேயும் பெண்டிங் நம்பர் ஓவராலாக பெண்டிங் நம்பராக இருக்கும். மேபி நாளைக்கான வாய்ப்புகள் அது கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பாருங்க, இத்தனை நாளை விட்டுட்டு இன்றைக்கி தான் நம்ம ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் கொடுத்த காரணம் இன்னைக்கு தான் வரும்னு. எதனால்? அக்ஷயா கம்பெனினால். அக்ஷயா கம்பெனி என்ன அடிப்பாங்க? எப்போயும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. எதை நம்ம ஒரு நம்பர் நமக்கு கணக்கில் வருதுன்னா அது எந்த போர்டு எந்த ட்ராவில் நமக்கு கணக்கில் வருதுங்கிறத பார்த்து தான் நம்ம வின்னிங் நம்பரே கொடுப்போமே தவிர என் சும்மா ரேண்டமாக வந்து கொடுக்க மாட்டோம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இதே வந்து வின் வின் கம் வேறு ஒரு கம்பெனிக்கு வந்து இதே இடத்துல ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருப்பாங்கன்னா கொடுத்துருக்க மாட்டேன் கொடுத்துருக்க மாட்டேன் கொடுக்கவே மாட்டேன். ஒன்பதாம் நம்பர் கணக்கு வந்தாலும் கொடுக்க மாட்டாங்கன்னா மேக்ஸிமம் எடுக்கிற எடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் கொடுக்க மாட்டேன். அதனால் எந்த கம்பெனிக்காரங்க ஆடுறப்ப நம்ம கணக்கில் ஒன்பதாம் நம்பர் வருதுன்னு பார்த்து அந்த நம்பர் தான் கொடுப்பேனே தவிர இல்லைன்னா கொடுக்கவே மாட்டேன். சரிங்களா? அப்படி கொடுத்து வேஸ்ட். நம்ம நம்பர்லாம் யூகம் பண்ணி நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம், நம்ம வந்ததில்லை. ஆனால் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது நேற்று ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, அதில் மாற்றமே இல்லை. ஏ போர்டு ஒன்பது தான் வரும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்துருக்கு இல்லையா? நீங்கள் மேலே ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அதாவது நீங்கள் ஒரு ஒன்பதாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா இந்த கணக்கில் வர ஒன்பதாம் நம்பருக்கும் இந்த மேலே அடிக்கப்பட்ட நம்பருக்கும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன் பண்ணணும். அதையும் நம்ம பார்க்கணும். சும்மா எடுத்தோடனே நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் தான் வரப்போகுதுன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், மேலே அஞ்சாம் நம்பர் வந்திருக்கா, இல்லை ஒன்பதுக்கு ஏதாவது, அதாவது ஒன்பதுடைய ஆல்டர்னேட் நம்பர் ஏதாவது மேலே இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதையும் பார்க்கணும். அது போக அக்ஷயா கம்பெனிக்காரங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களாங்கிறதையும் யோசிக்கணும். சும்மா நினைக்கிற மாதிரிலாம் நீங்கள் வேண்டாமா கொடுக்கவே முடியாது. ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் எப்படி ஆடுவாங்கிற இந்த மெத்தடை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அதுதான் வந்து வின்னிங் நம்பராக இருக்கும். சும்மா நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுனா உடனே நம்ம கணக்கில் வர நம்பர் அப்படி எடுத்து கொடுத்தா வந்துடும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த கம்பெனிக்காரங்க ஆடுறாங்க, எந்த அன்னைக்கு ஆடுறாங்க, அதில் பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, போன வாரம் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, அதுலேருந்து ஆல்டர்னேட் நம்பர் வருமா வராதா, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கொடுக்குறது தான் கெஸ்ஸரோட வேலை. சரிங்களா? அதேமாதிரி நாலு ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலங்க நீங்கள் நாலு ஆறு கொடுக்குறீங்கன்னா ஒன்பதுக்கு ஆல்டர்னேட்டாக வரக்கூடிய நம்பர் நாலு ஆறு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இந்த இடத்துல எட்டாம் நம்பர் கொடுக்கலாம். எட்டாம் நம்பர் கொடுத்தா வருமா வராதா அப்படிங்கிறத கணக்கை வந்து எது எப்போ வரணும், எட்டாம் நம்பர் எங்கே வரணும் அப்படிங்கிறது, எந்த டைமில் வரணும், இந்த வின்வின் கம்பெனிக்காரங்க கொடுக்குறாங்களா கொடுக்கலையா எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அதில் பெண்டிங் நம்பர் இருக்கா இல்லையான்னு தான் நம்ம பார்த்து கொடுப்போமே தவிர சும்மா ரேண்டமாக கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்குங்க. எதுங்க திரும்ப ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஒன்பது அல்லது எட்டு, இந்த ரெண்டு நம்பர் பெரிய நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஒன்று வந்து நாற்பத்தி எட்டுன்னு வந்துடலாம், இல்லை அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்று இந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் வரணும், இல்லைன்னா எட்டாம் நம்பர் வரணும். எட்டாம் நம்பர் எதனால நாற்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் இருக்குது. அதே மாதிரி தொண்ணூற்றி ஆறுங்கிற நம்பர் ஒரு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாராவது ஏபிபிசி ஏபியில் போடுறதா இருந்தால் ஏபியில் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி போட்டு பார்க்கலான்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. நாற்பத்தி எட்டு அதே சேம் நம்பர் வந்து அறுபத்தி ஒன்பது. இந்த மாதிரி ஏதாவது ஏபியில் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து போட்டு பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். உண்மையிலுமே மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா காசை போட்டு வீண் பண்ணக்கூடாது. இப்போ வருதுன்னா வந்து இன்றைக்கி சொல்லிட்டு வந்துருச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு நாற்பத்தி எட்டு மேலே டவுட்டும் அதே மாதிரி அறுபத்தி ஒன்பது மேலே டவுட் இருக்குது. இருந்தால் ஒவ்வொரு செட்டு போடுறதா போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா காசு தான். சரிங்களா? ரெண்டு செட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுங்க, ரெண்டாயிரரூவா கிடைக்கும் இல்லையா? யார் வேண்டாம்னா அது மாதிரி போட்டு பாருங்கள். நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் போடுறதுனால என்ன இருக்குங்க. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குதுன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அந்த கணக்கும் அதே மாதிரி மூணு அஞ்சு ரெண்டு, அதே மாதிரி இங்கே இருக்குல்ல அஞ்சு மூணு ரெண்டுன்னு வருது இல்லையா, மூணு அஞ்சு ரெண்டு, அதே மாதிரி இங்கே அஞ்சு மூணு ரெண்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு காம்பினேஷன் வருது ரெண்டு மூணு அஞ்சு. புரியுதுங்களா? இந்த ஒரே மாதிரி கணக்கில் கால்குலேஷன் வருது ரெண்டு அஞ்சு மூணு, அதே மாதிரி அஞ்சு ரெண்டு மூணு, மூணு அஞ்சு ரெண்டு. ஓகேங்களா? இந்த நம்பர் கொஞ்சம் காம்பினேஷன் ஆகிறதுனால நமக்கு இந்த இடத்துல அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் நான் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு, அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அதே சேம் நம்பர் தான் மேலே இருக்குது பாருங்கள். அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு மூணு. சரிங்களா? அஞ்சு ரெண்டு மூணு மூணு ரெண்டு அஞ்சு எல்லாம் ஒரே மாதிரி வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ரெண்டு அஞ்சு மூணு மூணு அஞ்சு ரெண்டு. ஓகேங்களா? அப்போ அது நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அதே சேம் நம்பரை பொறுத்தவரைக்கும் இப்படி கிராஸில் வந்துச்சுன்னா ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர். ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கண்டக்ட் பண்ணி ஆடுவாங்க. ஏன்னா இது வந்து win win company. Win win கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம கொடுத்தா அருமையாக வின்னிங் வருங்க, மாற்ற மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர். எதுங்க ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு இப்போ அடிக்க விட நம்பர் என்ன இருக்குது? ஒன்பதாம் நம்பர் இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஃபேவர ஃபேவரட்டான ஒரு கம்பெனி இதுவும் கூட தான், நம்பரும் கூட தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டு ட்ரா நம்பருக்கு எழுநூற்றி எண்பத்தி ஒன்று ட்ரா நம்பர். அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி ஒன்றுங்கிற இந்த ட்ரையல் நம்பர் இருக்குது. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸும் இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. நாலு எட்டு ஒன்று. சரிங்களா? ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னா பாருங்கள். கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இதில் கண்டிப்பாக வின்னிங் இருக்குங்க. ஃபுல் டிஜிட்டே வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.